கன்னடம் எப்ப தோன்றுச்சு அப்படின்னு கேட்டா அதுல ஒரு மூன்று நான்கு கூறுகளா நம்ம பார்க்கணும். இது பேசப்பட்டதாக சொல்லப்படும் காலம் வந்து ஃபோர் சி, அதாவது கிறிஸ்துவுக்கு பிறகு நாலாவது நூற்றாண்டுல. அது கூட உறுதியான சான்றுகள் இல்லை. இதுல இருக்கிற பழைய இலக்கண இலக்கியம் மொத மொத இவங்களுக்கு இருக்கிறது வந்து கவிராஜ மார்கா அப்படிங்கிறது தான். அது எப்ப தோன்றியது அல்ல எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டா எட்நூத்தி ஐம்பது சிஇ, அதாவது கிறிஸ்துவுக்கு பின் எட்நூத்தி ஐம்பது. இது எந்த காலகட்டம் தெரியுமா? நமக்கு சங்க இலக்கியம் எல்லாம் தாண்டி பக்தி இலக்கிய காலமும் முடிவடைகிற காலகட்டத்துல இருக்கு. அதுலயே ஒரு குழப்பம் இருக்கு, அது இலக்கியமா இலக்கணமானா ரெண்டும் கலந்த கலவை மாதிரி. அவங்களோட அகழாய்வு, மிக தொன்மையான அகழாய்வு எதுன்னு கேட்டாலே அந்த பனவாசின்னு நான் முதல் சொன்னல அந்த இடம் தான் சொல்றாங்க. அது வந்து கேபிட்டல் ஆஃப் கடம்பாஸ்ன்னு சொல்றாங்க. அது எப்ப இருந்ததுன்னா இவங்களுக்கு நேரடியா கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு ஆண்டு கூட இல்லை. அது ஒரு கிரேக்க பயணி ஒருத்தர் எழுதின பயண கட்டுரையிலிருந்து ஒரு சான்று எடுத்து சொல்றாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா இவங்களோட தொடக்கம் கிட்டத்தட்ட நான்காம் நூற்றாண்டு தான். அதுக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துருக்கிறாங்க. நீங்க இலக்கணம் இலக்கியம்னா இவங்களுக்கு தொடக்கம் ஒன்பதாம் நூற்றாண்டு தான், அதுக்கு பிறகுதான் வந்திருக்கிறாங்கன்றது தான் அடிப்படையா நமக்கு தெரிகிற கூறுகள்.